வணக்கம் அன்புறவுகளே, பாடும்மீன் சேனலின் ஊடாக ஜஸ்டின் போல். இன்றைய தினம் நான் வந்திருக்கிற இடம் ஸ்காப்ரோ மண்ணில் இருக்கிற ஃப்ரெண்ட்லி ட்ரக் டிரைவிங் ஸ்கூலுக்கு தான் வந்திருக்கிறேன். இந்த இடத்துல எப்படி எப்படியான சலுகைகள் ஊடாக உங்களுடைய சாரதி அனுமதி பத்திரத்தை இந்த ட்ரக் வாகனத்துக்கு பெற்றுக்கொள்ளலாம் என்பதை தான் இந்த ஒளிப்பதிவின் ஊடாக உங்களுக்கு நான் காட்ட இருக்கிறேன். பலருக்கு இது பயனுள்ள ஒரு வீடியோவா அமையும். வாங்க முழுமையான வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்லி ட்ரக் டிரைவிங் ஸ்கூலின் சேர்மனை தான் நாங்கள் இப்போ சந்திக்க போகிறோம். தாசனன் இருக்கிறார். வணக்கம் தாசனன், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
சுகமாக இருக்கிறீங்களா?
இருக்கும், சுகமாக இருக்கு.
உங்களால் பல மாணவர்கள் இந்த சாரதி அனுமதி பத்திரத்தினூடாக தங்களோட வாழ்வாதாரத்தையும் தங்களுடைய பொருளாதாரத்தையும் ஏற்ற நிலைக்கு கொண்டு போயிருக்கிறாங்க.
ஆமாம்.
இன்னும் என்னென்ன சலுகைகள் ஊடாக உங்களுடைய பயிற்சிகளை இந்த ட்ரக் டிரைவிங் சாரதிகளுக்கு வழங்கி கொண்டிருக்கீங்க, எப்படி இதை பெற்றுக்கொள்ளலாம்ன்றதை நீங்கள் பூரணமாக தெளிவுபடுத்துங்க.
ஓ, ஃப்ரெண்ட்லி ட்ரக் டிரைவிங் ஸ்கூலுக்கு வர்றதால என்ன பெனிஃபிட்னு சொன்னால், இங்கே வந்து நாங்கள் லைசன்ஸ் தனியாக எடுக்கிறதுக்காக ஃபோக்கஸ் பண்ணுறதில்ல. அவங்களுக்கு வந்து பெட்டர் ட்ரைனிங், அதுதான் எங்களோட மெயின் நோக்கம். இப்போ எத்தனையோ இடங்களில் போய் லைசன்ஸ் எடுத்துக்கொண்டு இங்கே வந்து ட்ரைனிங் எடுக்கிற ஆட்கள் இருக்கணும். ஏன்னா நாங்கள் இங்கேருந்து ட்ரைனிங் எடுத்து போய்க்கல, என்ன இடத்த போய் அவையில் உங்களுக்கு ட்ரைனிங் தர்றதுக்காக ஒரு 1 மந்த் உங்களுக்கு ஃப்ரீயாக வேலை செய்ய சொல்கிறோம். அந்த வேலை இங்கே இருக்கா? இங்கேருந்து போய்க்க நீங்கள் வேலைக்கு ரெடியாக தான் போவீங்க. நிறைய இடங்களில் நீங்கள் பார்ப்பீங்க, லைசன்ஸ் எடுப்பினா ஓட தெரியாது. அதால் தான் எங்களுக்கு இந்த அமௌண்ட்டில் இந்த ப்ரோக்ராமை டெலிவர் பண்ணுறதுக்கு நாங்கள் உண்மையாக ஸ்ட்ரகிள் பண்ணுறோம். ஆனால் அதில் என்னென்னு சமாளிக்கணும்னா எங்களோட அவசரம் நிறைய போடுறோம் இதுக்குள்ள. மற்றது இங்கே வர்ற ஆட்களுக்கு வந்து உங்கள்கிட்ட ஃபண்ட், உங்கள்கிட்ட வசதி இல்லை என்றாலும் நிறைய விதத்தில் நீங்கள் ஃபண்ட் எடுக்கலாம். அடுத்தது 1 இயர் இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீயில் நாங்கள் இப்போ செய்து கொடுக்குறோம். நீங்கள் லோன் எடுத்து 1 இயருக்கு நீங்கள் ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் பே பண்ண மாட்டீங்க. மற்றது நிறைய விதத்தில் சோஷியல் அசிஸ்டன்ட் இருந்தாலும், அதாவது வெல்ஃபேர் நீங்கள் கலெக்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்களும் வரலாம், WSIBயில் இருக்கிறார்கள் வரலாம், அன்எம்ப்ளாய்மெண்ட் பெனிஃபிட் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் வரலாம். அப்படி நிறைய விதத்தில் நீங்கள் ஃபண்ட் எடுக்கலாம். அப்போ அதுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம். அப்படி நிறைய ஆட்கள் பழகி கொண்டு இருக்கிறோம். நீங்கள் வந்தால் இங்கே பார்க்கலாம், எல்லா கம்யூனிட்டியும் வரையும். மெயின் என்றால் நாங்கள் செய்கிற சர்வீஸ் தான், அதான் ஒரே ஒரு காரணம் ஒழிய மற்றபடி இப்போ வந்த புது ஆட்களை நாங்கள் கூப்பிட்டுட்டு அவங்களுக்கு அரையும் குறையுமா அப்படி செய்ய மாட்டோம். ஏன்னா எடுக்கிற எல்லா பிள்ளைகளும் நல்லா தான் இருக்கணும். சில நேரத்தில் ஒரு சிலர் சொல்லி நம்ம தாசன்னா கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி படிப்பிப்பாருண்டு. ஃபோர்ஸ் பண்ணி படிப்பிக்கிறது உங்களோட நன்மைக்காகத்தான் ஒழிய எனக்கு அதில் பெனிஃபிட் அதால் இல்லை. நான் அப்போ நானும் அதில் ஸ்ட்ரகிள் பண்ணுறேன். ஏன்னா இந்த நோக்கம் வந்து நாங்கள் உங்களுக்கு வடிவாக இந்த படிப்பிச்சு ஒரு ப்ராப்பர் ஒரு டிரைவராக தான் வெளியில் விடுவோம்.
முழுமையாக போகணும்.
அதுதான் நோக்கம். அதால் தான் வந்து நான் கொஞ்சம் இறுக்கி பிடிக்க வேண்டி இருக்குது. ஆனால் எடுத்த எல்லாரும் யாருண்டாலுமே நீங்கள் கதைச்சி யார எவ்வளோ ஆயிரம் பேர் எடுத்துட்டோம், யார்கிட்ட நீங்கள் கதைச்சாலும் சொல்லுவேணுமோ தாசனா கொஞ்சம் இறுக்கி பிடிப்பார், ஆனால் நல்ல ட்ரைனிங் எடுத்தால் நல்ல வரணும்னு சொல்லி ஏன்னா உண்மையாக விசுவாசமாக இருக்க வேணும், அவ்வளோதான். விசுவாசமாக இருந்தால் அதை கடைசியில் அவையல் ஃபைன் பண்ணுவேன், நம்ம என்னத்துக்காண்டி இவர் இப்படி நிற்கிறாருன்னு சொல்லி. இப்போ நான் ஈஸியாக போனால் அது அவைகளுக்கு தான் கூடாது. அப்போ என்ன பெரிய ஒரு டிராக்டர் ட்ரெயிலர் 75 ஃபுட், அப்போ அதை கொண்டு வலிக்கிட போயினா அவைகளுக்கு தேவையான அளவு நாலேஜை நாங்கள் கொடுத்து தான் விடணும். இல்லாட்டி அவையில் ஒரு ஆபத்துக்கெல்லாம் விடுறோம். அப்போ அந்த அந்த வேலை நாங்கள் இங்கே செய்யவே மாட்டோம். நிறைய இடங்களில் நீங்கள் போனால் தெரியும், ஒரு 4 தரம் பேக்கப் அடிச்சா 4 தரம் ரோடுக்கு போனால், ஆனால் சின்ன ஒரு ட்ரெயிலரோடு செய்த பழகினான்னு சொல்லி எல்லாம் வருவினோம். இப்போ அப்படி செய்ய எங்களுக்கு முடியாது. நாங்கள் ஒரு நாளும் பொய்யை சொல்லி கூப்பிட மாட்டோம். நாங்கள் டியூஷன் ஃபீயை குறைச்சிருக்கிறோம் தான், ஆனால் ட்ரைனிங்கில் எந்த ஒரு மாற்றமும் நாங்கள் செய்யலை. ஃபுல் ட்ரைனிங் கொடுத்து தான் விடுறோம். அதால் நீங்கள் எந்த ஸ்கூலை எந்த ஒரு ஸ்கூலோடையும் கம்பேர் பண்ண இயலாது.
அதாவது ஃப்ரெண்ட்லி.
ஓ, அதுக்குன்னு ஒரு பேர் இருக்குது. அந்த பேரை நாங்கள் ஒரு காலமும் இந்த மணிக்கு வேண்டி கெடுக்கல. இந்த பேரை சேமிக்கிறதுக்கு நாங்கள் இவ்வளோ காலம் எடுத்து அதால இந்த அவார்டெல்லாம் நாங்கள் கிடைச்சிருக்கு எங்களுக்கு. இந்த கன்சியூமர் சாய்ஸ் அவார்டெல்லாம் எங்களோட ஹார்ட் ஒர்க்கில் தான் வந்தது ஒழிய இது சும்மா எங்களுக்கு தர இல்லை. அப்போ இப்படியெல்லாம் அவார்டு எடுக்கிறதுன்றது ஹார்ட் ஒர்க், சும்மா விளையாட்டு இல்லை. அப்போ அதை நாங்கள் அதை கீப்பப் பண்ணணும். அதை கீப்பப் பண்ணுறது இவ்வளோ காலம் சேமித்த பேரை வந்து கெடுக்க இயலாது. ஸோ எங்களோட ஃப்ரெண்ட்லி ட்ரக் டிரைவிங் ஸ்கூலில் வந்து நாங்கள் தனியாக ட்ரைனிங் டெஃபினெட்லி வெஹிக்கிள் ட்ரைனிங் வந்து ப்ராப்பராக இருக்கும். மற்றது வந்து நீங்கள் வேறு எங்கே போய் ஆட்கள் லைசன்ஸ் எடுத்தாலும் அவங்கள்ட்ட கேட்டால் சொல்லினா தாங்கள் அங்கே கிளாஸ் ரூமுக்கு போனது ஒரே ஒரு தடவை என்னென்னா ஏர் பிரேக்குக்கு மாத்திரம். இங்கே அப்படி இல்லை. இங்கே நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்ப்பீங்க, குயிசஸ் செய்வீங்க, இன்ஸ்ட்ரக்டர் இன்வால்வான கிளாஸஸ் செய்வீங்க, டேஞ்சரஸ் குட்ஸ் இருக்குது, ஹவர்ஸ் ஆஃப் சர்வீஸ் இருக்குது, அப்படி நிறைய நிறைய கிளாஸஸ் இருக்குது. ட்ரிப் பிளானிங், லோட் செக்யூர்மெண்ட் அப்படின்னு சொல்லி நிறைய கிளாஸஸ் இருக்குது. அப்போ நீங்கள் தனியாக வெஹிக்கிள் ட்ரைனிங் ப்ராப்பராக இருக்கும் கட்டாயமாக. அதே நேரத்தில் கிளாஸ் ரூமுக்கு வந்து சிலருக்கு கிளாஸ் ரூம்னா விருப்பம் இல்லாமல் இருக்கும். ஆனால் அது உங்களோட பெனிஃபிட்டுக்கான தான் நாங்கள் அந்த மணியை ஸ்பெண்ட் பண்ணி நிறைய எக்ஸ்பீரியன்ஸான வேறு வேறு இன்ஸ்ட்ரக்டர்லாம் படிப்பிக்கிறது. தனியாக நாங்கள் அண்டு இல்லை, வேறு இன்ஸ்ட்ரக்டர்ஸ் யாருக்கு அந்த அதில் நாலேஜ் கூட இருக்கோ அவையில் நாங்கள் இங்கே எடுத்து அவையில் படிப்பிக்கணும். இப்போ அதால் நிறைய பெனிஃபிட்டை நீங்களாம் எடுக்கிறீங்க. ஆனால் சிலருக்கு கிளாஸ் ரூம் எனக்கு தெரியும் விருப்பம் இல்லை. ஆனால் அப்படி இல்லை, நீங்கள் நாங்கள் ஃபோர்ஸ் பண்ணி எவ்வளவு உங்களுக்கு நாலேஜை தெரியலுமோ அவ்வளோத்துக்கு ட்ரை பண்ணி நாங்கள் அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறோம் மணியை. அது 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 இல்லாமல் இங்கே முக்கியம். காசு போகுதுன்னுட்டு நாங்கள் ட்ரைனிங்கையோ இல்லாட்டி கிளாஸ் ரூமையோ கட் பண்ண இயலாது. ஸோ அதுதான் இங்கே உள்ள பெனிஃபிட். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்லி ட்ரக் டிரைவிங் ஸ்கூலில் அடுத்து வேலை செய்கிற ஆட்களை பொறுத்தண்டாலும் அவையில் வந்து குவாலிஃபைட் இன்ஸ்ட்ரக்டர்ஸ். சில இடங்களில் வந்து பார்த்தா சும்மா பழகுறாக்களே பழக்க விடுவினம். ஆனால் இங்கே அப்படி இல்லை. இங்கே எல்லாருமே ப்ராப்பர் குவாலிஃபைட் பீப்புள் தான் பழகினோம். இப்போ நாங்கள் ஒரு ஆஃபராக கொடுத்துட்டுருக்கோம். அது வெரி வெரி சூன் அது முடிய போகுது. December 15 மட்டும்தான். வெரி ஆல்மோஸ்ட் $5,000 செய்து கொண்டிருக்கிறோம்.
பட் அது தொடர்ந்து நீடிக்காது. இந்த இதோட நாங்கள் நிப்பாட்டுற ஐடியாலாம் இருக்கிறோம். என்னால் 40 மாணவர் ஆல்ரெடி வந்துட்டோம். ஆனால் அதை நாங்கள் விட்டுருக்கிறோம். அப்படி என்றால் நிறைய பேர் நாங்கள் அந்த டேட்டை சொன்னபடியாக நீங்கள் எப்படி December 15 மட்டும் சொன்ன நீங்கள் தானே என்றபடியாக நாங்கள் அதை கண்டினியூ பண்ணுறோம். Friendly Truck Driving Schoolக்கு நீங்கள் வர்றதால 100% நீங்கள் தான் அதில் பெனிஃபிட் அடைவீங்க. ஏன்னா நாங்கள் எங்களோட வேலையை வந்து வெரி ஆனஸ்டாக விசுவாசமாக தான் செய்து கொண்டு இருக்கிறோம். ஈவன் எதிர்காலத்தில் கூட யாருன்னாலும் ஒரு commercial vehicle licence எடுக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கிறார்கள். நீங்கள் நிச்சயமாக கொஞ்சம் ரிசர்ச் பண்ணுங்க. ரிசர்ச் பண்ணி முதல் ஃபைண்ட் அவுட் பண்ணுங்க, எங்கே போனால் உங்களுக்கு நல்ல ட்ரைனிங் கிடைக்குமென்று. டெஃபினெட்லி எங்களோட ஸ்கூல் நம்பர் 1 அளவில் தான் எப்போவுமே இருக்கும். நீங்கள் வர்றவங்களை நாங்கள் திருப்தி அடைகிற அளவுக்கு நாங்கள் ட்ரைனிங்கை தந்து, அதுக்கு உங்களுக்கு ட்ரைனிங் தந்து மாத்திரமல்ல, லைசன்ஸ் எடுக்கிறது மட்டுமல்ல, வேலை வாய்ப்பும் கூட நாங்கள் அதுக்குரிய ஒழுங்குகளை செய்து கொடுக்குறோம். ஸோ அதால் நீங்கள் தான் அதில் நல்ல பலனை அடையலாம். எனவே நாங்கள் Friendly Truck Driving Schoolக்கு வேறு எல்லாரையும் எப்போவுமே welcome பண்ணுறதை அன்புடன் அழைக்கிறோம். Thank you, thank you, நன்றி.